நம்பிராயர் கோவில் திருக்குறுங்குடி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது எழுபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாகும். இந்த கோயில் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் நம்பி ஆற்றுக்கு அருகே அமைந்துள்ளது. இந்த கோவிலை தென் திருப்பதி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். இந்த கோயில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ளது. இந்த கோவிலுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய ஜீப்பு தான் மலையில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய திருமலை நம்பி கோவிலுக்கு செல்லக்கூடிய ஜீப்பு. இங்கிருந்து அங்கு செல்வதற்கு ஐந்து பேருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஆகும். இங்கு ஐந்து நம்பிகள் உள்ளனர். நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி மற்றும் திருமலை நம்பி. திருப்பாற்கடல் நம்பி இந்த கோவிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருமலை நம்பி இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மலையில் அமைந்துள்ளது. வராக புராணத்தில் மற்றும் கைசிக புராணத்தில் இந்த கோவிலை பற்றி குறிப்புகள் காணப்படுகின்றன. வராக புராணத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு வராக வடிவத்தில் ஸ்ரீ லட்சுமி தாயாருடன் தங்கியிருந்து சிறிய குடிகை என்று பொருள்படும் இடமானதால் குறுங்குடி என பெயர் பெற்றதாகவும், வராக அவதாரத்தில் மிகப்பெரிய வடிவத்தில் இருந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு வடிவில் குறுகிய இடம் என்பதால் குறுங்குடி என்று இக்கோவில் பெயர் பெற்றதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. நம்பாடுவான் என்கிற பாணர் குலத்தை சேர்ந்த தீவிர விஷ்ணு பக்தர் திருக்குறுங்குடி அடுத்த மகேந்திரகிரி மலையில் வாழ்ந்து வந்தார். அவர் யாழ் வாசிப்பதில் வல்லவராக இருந்தார். அவர் கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு விரதமிருந்து இத்தலத்து இறைவனை தரிசிக்க வந்து கொண்டிருக்கும் போது வழியிலேயே பசியோடு இருந்த அரக்கன் நம்பாடுவனை பிடித்து கொண்டு உன்னை உணவாக்கப் போகிறேன் என்று அரக்கன் சொன்னபோது நம்பாடுவான் நம்பியை தரிசித்து விட்டு வந்து உன் பசிக்கு நான் உணவாகிறேன் என்றார். அரக்கன் வழிவிட்டவுடன் கோவிலுக்கு சென்று வாசலில் நின்று நம்பியை வழிபடுகிற போது கோயிலின் கொடிமரம் நம்பியை மறைத்தவாறு இருந்தது. பக்தியோடு நம்பாடுவான் பாடி வேண்டிய போது கொடிமரம் நகர்ந்து நம்பியை தரிசிக்க வழி செய்தது.
நம்பியை தரிசித்துவிட்டு நம்பாடுவான் அரக்கனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற காட்டை நோக்கி சென்றார். அப்போது வயதான தோற்றத்தில் வந்த இறைவன் நம்பாடுவானை தடுத்து நிறுத்தி, அந்த காட்டில் ஒரு அரக்கன் இருக்கிறான், அவன் அந்த வழியாக செல்வோரை உணவாக்கிக் கொள்கிறான் என்று கூறினார். அப்போது நம்பாடுவான் வயதான தோற்றத்தில் வந்தவரிடம் நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு காட்டுக்குள் சென்றார். ஓரிடத்தில் அரக்கனை பார்த்து, நான் நம்பியை தரிசித்து வந்துவிட்டேன், என் விரதம் முடிந்துவிட்டது, இப்போது தன்னை உணவாக்கிக் கொள்ளலாம் என்றார். அரக்கன் தன் பசி அடங்கிவிட்டது என்றான். என்னை மன்னித்து கொள்ளுமாறு வேண்டினான். அப்போது நம்பியை நினைத்து பாடிய போது கிடைத்த பழத்தை பாதியை அரக்கனுக்கு கொடுத்தார். அதை தின்ற அரக்கன் அரக்கன் வடிவில் இருந்து மானிடனாக மாறி பாவ விமோச்சனம் பெற்றான். இந்த கோயிலுக்கு அழகு சேர்க்கும் வகையில் இரண்டு யானைகள் உள்ளன. இது குறுங்குடி வள்ளி. இங்கு குளித்து கொண்டிருப்பவள் சுந்தரவள்ளி யானை. கோபுரத்தின் கீழ் மண்டபத்தில் சுற்றி எங்கே பார்த்தாலும் நுணுக்கமான சிற்பங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. கோயிலுக்கு முன்னாடி உள்ள மண்டபம் இங்கு உள்ள சிலைகளை பார்க்கவே பிரமிக்க வைக்கிறது. இத்தலத்து இறைவனை நம்மாழ்வாராக பிறந்ததாக நம்பிக்கை. திருவாலி திருநகரில் பிறந்து பல கோவிலுக்கு சென்று பரந்தாமனை பாடிய திருமங்கை மன்னன் இங்கு வந்துதான் முக்தி அடைந்துள்ளார். ராமானுஜர் இந்த கோவிலுக்கு வந்தபோது இத்தலத்து நம்பி ஒரு சிஷியன் போல் வந்து அவரிடம் பஞ்ச சமஸ்காரம் செய்து கொண்டு உபதேசம் பெற்றார். அவருக்கு ராமானுஜர் இட்ட பெயரே வைஷ்ணவ நம்பி என்பதாகும்.
இந்த கோயிலில் நின்ற நம்பி, வீற்றிருந்த நம்பி, கிடந்த நம்பி உள்ளனர். மற்றும் குறுங்குடி நாச்சியார் சன்னதி, ஆண்டாள் சன்னதியும் உள்ளன. இந்த கொடிமரம் மூலவருக்கு நேராக இல்லாமல் சற்று விலகி இருக்கும். கொடிமரம் பலிபீடத்தை கடந்து உள்ளே போனால் நம்பியை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இது உட்பிரகாரம். இந்த கோயிலில் மகேந்திரகிரிநாதர் என்ற பெயரில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். பெருமாள் கோவிலில் சிவன் சன்னதி இருப்பது அரிது. ஆனால் அருகில் கால பைரவர் சன்னதியும் உள்ளது. இங்கு கால பைரவர் முன்னாடி மூன்று விளக்கில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். அதில் ஒரு விளக்கில் உள்ள தீபம் அசைந்து கொண்டிருக்கும். அது இங்கு ரொம்பவும் விசேஷமானது. இது வெளிப்பிரகாரம். வெளிப்பிரகாரத்தில் நவநீத கிருஷ்ணன் சன்னதி உள்ளது. பிரகாரத்தை சுற்றி வந்து கொண்டு இருக்கிறோம்.
மணவாள மாமுனிகள் சன்னதி. சன்னதிக்கு முன்னாடி உள்ள கண்ணை கவரும் சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த சன்னதிக்கு உள்ளே இருக்கும் யாழி சிலைகள் பார்க்கவே பிரமிக்க வைக்கிறது.